கண்காணிப்பாளராக இருந்தேன். சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டு சூப்பரண்டாக இருந்தேன்.
நன்றி ரேவதி மேடம். ராஜேஸ்வரி மேடம், கொஞ்சம் டைம் இல்லை, உங்கள் பேர் நீங்கள் எங்கேருந்து வரீங்க மட்டும் சொல்லிட்டு உட்காருங்க. ஏன்னா டைம் இல்லை, கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சிடலாம். சரியா?
அனைவருக்கும் வணக்கம். நான் கொளத்தூர்லேருந்து வரேன். என் பேர் ராஜேஸ்வரி. நாங்கள் சொந்தமாக ரியல் எஸ்டேட் ஆஃபீஸ் வச்சு நடத்திட்டு இருக்கோம். இந்த நிறுவனத்தில் வந்து நான் ஒரு 3 இயர்ஸாக இருக்கேன். நீங்கள் எல்லாருமே இதில் வந்து இணைஞ்சி செயல்படணும். நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து இங்கே வந்தீங்கன்னாவே, இப்போ சொன்னாங்க பார்த்தீங்களா, கார்டு எப்படி வாங்குறது, இன்சூரன்ஸ் கார்டு, இது மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் கற்றுக்கலாம். நம்ம வீட்டிலேயே இருக்கிறத விட இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ நமக்கு நிறைய ஸ்கீம் கொடுத்துருக்காங்க இல்லையா கவர்மெண்ட்டில், அந்த மாதிரி நிறைய இங்கே ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே நமக்கு எல்லாமே சொல்லி தருவாங்க. உங்களுக்கும் அது ரொம்ப புரிதல் வந்து புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு இடத்துல போய் ரொம்ப கஷ்டப்பட்டு இது எப்படி பண்ணுறது அப்படின்றத நீங்கள் 4 பேருக்கு சொல்ல முடியும். கண்டிப்பாக எல்லாரும் கலந்துக்கோங்க, இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் 4 பேருக்கு சொல்லும் போது உங்களே ஒரு பிரமிப்பாக பார்ப்பாங்க, இதெல்லாம் தெரியுது பரவாயில்லையே. நாங்களும் அப்படி தான் ஃபஸ்ட்டு வந்தோம். நம்மளோட வேலை என்னவோ அதையே பார்த்துட்டு இருந்தோம். நம்மளோட லேண்டை விற்கிறது, ரிஜிஸ்டர் பண்ணுறது, இப்படி தான் இருந்தோம். இங்கே வந்து நிறைய விஷயங்களை நாங்கள் கற்றுக்கிட்டோம். இதில் ஒரு ஒரு ஃபீல்டில் இருக்கவங்களும் வருவாங்க. இது வந்து நம்ம வந்து ஆள் சேர்க்குறாங்க அப்படின்லாம் கிடையாது. இதில் ஒரு ஒரு ஃபீல்டில் இருக்கவங்களும் என்னென்ன இருக்குது அந்த ஃபீல்டுலன்றதை நமக்கு எடுத்து சொல்லுவாங்க. இப்போ நீங்களே நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். ஒரு இடத்துல போகும்போது உங்களுக்கு அது யூஸாக இருக்கும். சரிங்களா? கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் வர வர உங்களுக்கு எல்லாமே புரியும். நீங்களும் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லி இதில் இணைச்சி செயல்படுங்க. ஏரியா உள்ள எந்த பிரச்சனைனாலும் நம்ம வட சென்னைக்குன்னு தலைவி இருக்காங்க, நாங்கள் கொளத்தூர். சரிங்களா? எந்த இது இருந்தாலும் பக்கத்து பக்கத்தில் தான். வட சென்னைக்கு என்ன இருந்தாலும் நம்ம எல்லாமே சேர்ந்து செயல்பட நம்ம இனி ஒத்துழைப்பாக எல்லா மீட்டிங்க்கும் வாங்க. சரிங்களா? எல்லாருமே படிச்சிருப்பீங்க, நிறைய ஃபீல்டில் இருப்பீங்க. அப்புறமா நம்ம அறிமுகம் இப்போ தெரிஞ்சுக்கோ. இப்போ அக்கா சொன்ன மாதிரி அவங்க சொன்ன மாதிரியெல்லாம் நம்ம தெரிஞ்சுப்போம் அவங்கள பற்றி. நன்றி.
என் பேர் விஜயலட்சுமி. நான் ரெட்ஹில்ஸ்லேருந்து வரேன்.
அகில இந்திய தகவல் சட்ட முன்னணி நிர்வாகிகள் மற்றும் தலைவர் வண்ணை ரவி அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இது மாதிரி என்னுடைய பெயர் வந்து மோகன சுந்தரி. நானும் மக்கள் நீதி மையத்தில் ஒரு சின்ன பொறுப்புல இருக்கேன். நிறைய சோசியல் சர்வீஸ் பண்ண பிடிக்கும். நேரமின்மை ஒரு பக்கம் இருந்தாலும் ஆர்வம் அதிகமா இருக்கு. இது வந்து கட்டாயப்படுத்திட்டாங்கன்னா நிச்சயமா வெளியே வந்துதான் ஆகணும். சரி செய்யலாம் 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 அப்படின்னு நினைச்சோம்னா செய்ய முடியாது. நிச்சயமா இதை நம்ம இன்னைக்கு செய்யறோம் அப்படின்னு நினைச்சிட்டோம்னா கண்டிப்பா நாங்க முன்னாடி நிற்போம். நீங்க எந்த இடம் கூப்பிட்டாலும் உங்களோட வந்து ஒத்துழைக்க தயாரா இருக்கோம். நானும் சித்ரா அவர்கள் எங்களோட டீம் எல்லாருமே முன்னாடி வந்து நின்று உங்களுக்கு ஒத்துழைப்பை தருவோம். நான் வந்து டெய்லரா இருக்கேன். ஒரு சில இங்க சொன்ன சிஸ்டர்ஸ் எல்லாம் சொன்னாங்க இல்லைங்களா, அவங்க சொன்ன அத்தனையும் நாங்களும் பழகிக்கிட்டு இருக்கோம், பழக்கப்படுத்திக்கிட்டும் இருக்கோம் எல்லாருக்கும். திருவொற்றியூர்ல இருந்து வரேன். திருவள்ளூர் வடமத்திய மாவட்டத்துல மக்கள் நீதி மையத்துல ஒரு பொறுப்புல இருக்கேன் நான். நன்றி. என்னை பத்தி ஒரு சின்ன அது.